Tambaram ரயில் நிலையத்தில் ரூபாய் 4 கோடி பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கின் விசாரணைக்கு தடை கோரிய பாஜக நிர்வாகி கேசவ விநாயகத்தின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ராம்ஜி நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் ராம்ஜி, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் வாக்காளருக்கு விநியோகிப்பதற்காக பணம் கொண்டு செல்லப்படுவதாக வந்த தகவலை அடுத்து தேர்தல் பறக்கும் படையினர் தாம்பரம் ரயில் நிலையத்தில் சோதனை நடத்தினார்கள். அப்போது திருநெல்வேலி தொகுதி பாஜக கட்சி வேட்பாளர் நயனா நாகேந்திரன் ஆட்கள் 3,98,91,500 ரூபாய் கொண்டு சென்றது கண்டுபிடிக்கப்பட்டது. அதை பறிமுதல் செய்யப்பட்டது. இது குறித்து தாம்பரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இந்த வழக்கை cbcid போலீசாருக்கும் இந்த வழக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்குல நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்கும்படி பாஜக கட்சியை சேர்ந்த தமிழ்நாடு அமைப்பு செயலாளரான கேசவ விநாயகத்திற்கு cbcid ஒரு போலீஸ் சம்மன் அனுப்பியது. இந்த சம்மனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார் kesava vinayagam. அப்போது இந்த வழக்குல பறிமுதல் செய்யப்பட்ட பணத்துக்கு தனக்கு எந்த தொடர்பில்லை என்று அவர் ஒரு தரப்பு வாதங்கள் வைக்கப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி சரவணன் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தபோது மனுதார் தரப்புல அவரின் தரப்புல ஆஜராகி வாதங்கள் வைக்கப்பட்டது. cbcid தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் கேசவ விநாயகத்திற்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்படாத நிலையில இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி அவர் மனு தாக்கல் செய்துள்ளதாக நீதிமன்றத்தில் வாதங்கள் வைத்தார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த கோரிக்கையை, அதாவது kesava vinayagam கோரிக்கையை ஏற்கக்கூடாது எனவும் நீதிமன்றத்தில் cbcid தரப்புல வாதங்கள் வைக்கப்பட்டது. இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி கேசவ விநாயகத்தின் கோரிக்கையை, அதாவது அவர் இந்த கோரிக்கையை ஏற்க முடியாது என நீதிபதி தெரிவித்தும் இந்த காவல்துறை இந்த வழக்கு தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு உத்தரவிட்டும் தற்போது kesava vinayagam தாக்கல் செய்த வழக்குல எந்த இடைக்கால உத்தரவும் பிறப்பிக்க முடியாது எனவும் இடைக்கால நிவாரணம் வழங்க முடியாது எனவும் திட்டவட்டமாக உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.